ஆடி அமாவாசை மரணத்தை மையப்படுத்தி சுழலும் நாள். மரணத்தின் குகைக்குள் வாழ நாம் அனைவரும் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதில் கர்ம பலன்களை நிவர்த்தி செய்யும் என்பது இந்துக்களின் ஐதீகம். ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபடுகின்றனர். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இறந்தவர்களுக்கு வழிபாடு செய்து வரும் சூழலில் நீலகிரி மாவட்டத்தில் பழங்குடியினர் மற்றும் பல்வேறு சமுதாய மக்களின் மூதாதையர் வழிபாட்டு முறைகள் தனித்துவமானதாக உள்ளது. முன்னோர்கள் வழிபாடு குறித்து கோத்தர் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த கம்படன் கூறுகையில்,
என் பேர் கம்பட்டன். நான் கோத்தர் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவன். நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கிறோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்துல வந்து இந்த திதி கொடுக்குறது இந்த மாதிரிலாம் எங்கள் பழங்குடியில் கிடையாது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகளுக்கு இல்லைன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வரசாவு என்னும் ஒரு விழா கொண்டாடுறோம். அந்த விழான் போது தான் எங்கள் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அந்த நாங்கள் வந்து பூஜை பண்ணுவோம். அந்த பூஜை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் பண்ணுவோம். அந்த மூணு நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாவு சடங்கு செய்கிற மாதிரி ஒரு மூணு நாள் பண்ணுவோம். அந்த மூணு நாள் பண்ணிவிட்டு அந்த ஊருக்கே இந்த எங்களுடைய சமுதாயத்திற்கு எல்லாம் சொல்லிவிட்டு அவங்க எல்லாம் வந்து அந்த ஒரு நாள் சிறப்பிச்சு அது அதுக்கப்புறம் அதை எல்லாத்துக்கும் உணவு அன்னதானம் போட்டு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னாக்கா இந்த கேரியில் வந்து இந்த எங்களுடைய குலதெய்வம் கோயில் கேரியில் வந்து அங்கே வந்து ஆட்டாடி அந்த அன்னைக்கு கூட அந்த பண்டிகையை முடிச்சுக்குவோம். சாட்டாடு நம்ம ஜென்ரலான சாப்பாடு இருக்குங்களா, அது மட்டும்தான் அந்த படையெல்லாம் பண்ணுவோம். அது தனியாக இப்போ அது வந்து இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாவுன்னு சாவு பண்ணும்போது நம்ம அந்த பிடித்தமான உணவுகளெல்லாம் அன்றைக்கே கொடுத்துருவோம். அன்றைக்கே படையல் ப அனுப்பிச்சிடுவோம். அந்த சாவு பண்ணும்போது பண்ணிடுவோம். இந்த வரசாவுக்கு வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அதில் ரிச்சுவல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வர அந்த பழ இந்த சாவில் என்ன பண்ணுவோமோ அதே சாஸ்திரங்கள் தான் அங்கேயும் செய்யப்படும். இந்த வருஷானும் போது
இப்போ இதில் வந்து ஒவ்வொரு குடும்பம் மட்டும் தனித்தனியாக பண்ணுவீங்களா இல்லை எல்லாமே?
ஊரை சேர்ந்து பண்ணணும். இது ஊரை சேர்ந்து பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயம், கோத்தர் சமுதாயம்னாக்கா எந்த ஊர் வில்லேஜ் போனாலும் அனைத்து சொந்தங்களும் எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. இப்போ கொல்லிமலையில் ஒரு பண்டிகை பண்ண இந்த வருஷம் பண்ணும்போது ஏழு இருக்க கிராமத்தில் இருக்க மக்களும் இங்கே வந்து சேர்ந்துருவாங்க.
கோத்தர் பழங்குடி இனத்தவரை பொறுத்தவரையில் காலத்துடன் நிகழும் வாழ்வு சாவுடன் முடிவதில்லை. சாவு என்பது தீர்த்து முடிக்கப்பட வேண்டிய கணக்கு அல்ல, நடனமாடி கொண்டாடி வழிபடும் நிகழ்வு.
நீலகிரி மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு பேர் மட்டும் பேசக்கூடிய தொதவம் என்ற மொழியை கொண்ட சிறு பழங்குடி இனத்தவர் தோடர்கள். தாங்கள் வாழும் குடியிருப்பை மந்து என்று அழைக்கின்றனர். முன்னோர்கள் வழிபாடு குறித்து தோடர் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த வாசமல்லி கூறுகையில்,
சார் இது வந்து அந்த மாதிரி ஆடி அந்த மாதிரி எல்லாம் இல்லை கிடையாது சார்.
சரிங்க மேடம்.
யாராவது இறந்தாங்கன்னா அந்த காலத்துல வந்துட்டு கொஞ்சம் முடி எடுத்து வச்சுட்டு அதை வந்து அந்த முடியை வந்துட்டு நெக்ஸ்ட் மூணு வருது இல்லையா, அவங்க இறந்து நியூ மூணு வருது இல்லையா அமாவாசை, அப்போ வந்து அந்த முடியை வந்து எரிச்சு பெரிய சாவா பண்ணுவாங்க.
ஓகே. ஓகேங்க. ஆமாங்க. ஆமாங்க மேடம்.
அப்போ வந்து இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் சார்.
ஓகே. இப்போ வந்து சரிங்க.
அது வர சாவுன்னு சொல்லுவோம். ஆஹ் இல்லைன்னா ஏதாவது முன்னோர்கள் பிரார்த்தனை பண்ணணும்னா யாராவது இறந்தானா முன்னோர்கள் நம்ம வந்து எந்த மாதிரி குற்றம் இருக்கக்கூடாதுன்ட்டு ஆஹ் அன்னைக்கு விடிய காத்தால ஏன் கடவுள் எங்க வந்து மறைஞ்சாரு இல்லைங்களா, அவருக்காக வேண்டி கிரிவாரன்னு அதை கும்பிடுவாங்க சார்.
ஆ. சரி. ஆ ஆமாங்க மேடம். உங்கள் கம்யூனிட்டி தோடா கம்யூனிட்டியில் வந்து இப்போ சாவு அப்படின்றது வந்து ஒரு தீட்டாக பார்க்குறாங்களா, இல்லை அவங்க வந்து அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்களா மேடம்? எப்படி பார்க்குறாங்க?
சாவே தீட்டு இல்லை சார்.
ஆ.
சாவு வந்துட்டு நேரடா அவங்க வந்து அடுத்து இந்த உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு போயிடுறாங்க, அங்கேயும் இதே மாதிரி வாழ்றாங்க.
ஆ.
அதுதான் அம்மனாரன்னு சொல்லுவோம். வெஸ்டர்ன் கேட்ஸ்க்கு அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அவர் அந்த எங்க கடவுள் எந்த வழியா போனாரோ அந்த வழியில நாங்களும் பின்பற்றி போவோம்.
ஓகே.
ரூட் எல்லாம் இருக்கு, அதர் வேர்ல்டு ரூட் எல்லாம் இருக்கு சார்.
சரிங்க. ம்.
நம்ம பண்ற சாஸ்திரத்துக்கும் ஒவ்வொரு வழி இருக்கு. அவர் போன வழியில தான் நாங்க போவோம். ஒரு கடவுள் போனது எங்களுக்கு மறுபிறவி கிடையாது. நாங்க வந்து இந்த உலகத்துல இருக்கவங்கள பார்க்கணும். இங்கிலீஷ்ல வந்து பிராமணி கைட்டுன்னு சொல்லுவாங்க சார்.
Okay madam.
ஆஹ் எங்க பாஷையில கொஸ்குன்னு சொல்லுவோம். அது வந்து கறியெல்லாம் சாப்பிடாதம்மா, அந்த மாதிரி ஒரு பறவை ரூபத்துல வந்து இங்க இருக்கிறவங்கள பார்த்துட்டு போவோம் சார்.
சரிங்க மேடம். சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ தனியாக ஒரு அவங்களுக்கு பிடிச்சமான உணவு அதெல்லாம் வந்து வச்சு வழிபாடு செய்கிறது அந்த மாதிரி விஷயம் இருக்குங்களா மேடம்?
ஆஹ் அன்னைக்கே பண்ணிடுவோம். சாவு போற அன்னைக்கு கொடுத்து அனுப்புவோம் சார். அவங்க கூட வந்து தேனு தினையே அப்புறம் அதெல்லாம் வந்துட்டு அவங்களோட கொடுத்து அனுப்புவோம்.
சரி சரிங்க மேடம். ம்.
அவங்க ஆன்மா அங்க போகுன்ற மாதிரி சார்.
ஓகே ஓகே. அப்போ அந்த மறுஜென்மத்தில் நம்பிக்கை இல்லை அப்படி தானே மேடம்? அந்த இது இல்லை.
ஆஹ் இல்ல சார், மறு ஜென்மமே கிடையாது. இப்போ ஒருவேளை அங்க சேர்த்துலான்னா என்னன்னு தெரியாது.
சரிங்க மேடம். ம் ஆமாம்.
அங்கிருந்து நாங்க போகும்போது அங்க வந்துட்டு மூதாதையர்கள் வந்து எங்களை ரிசீவ் பண்ணுவாங்களாமா சார். ஒரு இடம் இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை கிட்ட அஸ்பார் வர்ற இடம்னுட்டு, அங்கிருந்து ஒரு படை வந்து நம்மளை கூட்டிட்டு போறாங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு.
சரிங்க மேடம். சரிங்க. ஆ. Okay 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 madam.
இப்படியாக சாவை பற்றிய தோடர் பழங்குடியினரின் சடங்குகள் சற்றே வித்தியாசமானது. சாவை பற்றி வலுவான அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்களிடம் உண்டு. இவர்களின் முன்னோர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்புகின்றனர். இது நமது அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது.
அடுத்ததாக இருளர்கள். இருளர் சமூகத்தில் நிகழ்ந்த நிகழ்கின்ற மரணங்கள் நிலமெங்கும் கல்லாக பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது. கல் மரணத்தின் ஞாபகங்களை சுமந்து நிற்கின்றன. இருளர் சமூகத்தில் நிகழ்ந்த நிகழ்கின்ற மரணங்கள் நிலமெங்கும் கல்லாக பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இருளர் பழங்குடி இளைஞர் கண்ணன் தெரிவிக்கையில்,
யாராவது ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு எங்கள் தாத்தாவோ பாட்டியோ இறந்துட்டாங்கன்னா அவங்க நினைவாக வந்து நம்ம வந்து ஒரு கல் வைக்கிறது வந்து ஒரு இதாக இருக்குது. அதாவது சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துலலாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒரு ஆற்றுல போய் ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து அந்த கல்லை வந்து அவரோட யார் இறந்தாங்களோ அவங்களோட நினைவாக வந்து அவங்க பேரை சொல்லி வந்து அங்கே வைக்கலாம், அவங்க சமாதிக்கிட்ட வைப்பாங்க. ஸோ அது வந்து வழக்கமாக நடந்துகிட்டே இருக்குது. நம்ம குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா குடும்பத்துலேயும் இருக்கிறவங்க வந்து அந்த வேலையை பண்ணுவாங்க. ஸோ இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த கேப்பில் வந்து இந்த ஒரு சீர் செய்வாங்க. சோறு வை வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சீர் இருக்குது. அந்த சீர் மூலமாக வந்து இந்த கல் நடுவு விழா வந்து நடப்பாங்க. அப்போ அந்த கல்லை வைக்கிற சமயத்தில் வந்து அவங்க எல்லா சொந்தக்காரங்களை எல்லாரையும் எங்கள் ஊரை சுற்றி இருக்கவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சு அதுக்கப்புறம் இறந்தவங்களுக்கு வந்து என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் ஒரு படையல் மாதிரி வச்சு எழுது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் சமாதியில் போய் கல்லாக வைப்பாங்க. அது வந்து அவர் பேர் சொல்லுவோம். ஸோ இவர் இறந்துட்டார், இவருக்கு வந்து நாங்கள் நினைவாக வந்து ஒரு சிலை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பொங்கல் அன்றைக்கி வந்து பொங்கல் முடிஞ்சு அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கும் பொங்கல் முடிஞ்ச அன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த வாரமே வந்து எல்லாருமே அவங்களோட நினைவாக வந்து இறந்தவங்களுக்கு நினைவாக அங்கே போய் அந்த அவங்க என்னென்ன சாப்பிட்ருக்காங்க, எப்படி இருந்தாங்க, ஸோ அதை வந்து படையல் பண்ணுவாங்க. இது வந்து காலகாலமாக நடந்துகிட்டே இருக்கு.
இங்கு காணப்படும் ஒவ்வொரு கல்லும் கடந்த காலத்தின் கதைகளாக விளங்குகிறது. கல்தான் முந்தைய காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்கிறது. படுகர் சமுதாயத்தைச் சேர்ந்த எடக்காடு மகாலிங்கன் கூறுகையில்,
எடக்காட்டில் வசித்து வரும் மகாலிங்கனாகி நான் படுகு சமுதாயத்தில் பிறந்தவராக உள்ளேன். நீலகிரியில் ஆதிக்குடிகளாக வாழ்ந்து வரும் படுகு சமுதாயத்தார் தங்களது இறப்பு நிகழ்ச்சியை விழாவாக கொண்டாடி வருகின்றனர். இறந்தவர்களை கட்டிலின் மேல் படுக்க வைத்து தேரமைத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியுடன் விழாவாக கொண்டாடி வருகின்றனர். அவர்களை விழாவாக கொண்டாடி வழியனுப்பியும் வைக்கின்றனர். செய்த பாவங்களை அனைத்தும் பூமியிலேயே அவர்களுக்கு பாவ பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக கூட்டாக பிரார்த்தனை செய்து அனைத்து பாவங்களும் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் பூமியிலே விட்டுவிட்டு பாவங்கள் இல்லாத மனிதனாக அவர்கள் வந்த இடத்திற்கு மேல்லோகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுகின்றனர். படுகு சமுதாயத்தார் தங்களுக்கு மறுபிறவி இல்லை என்பதற்காக வீட்டில் தனியாக உணவு சமைத்து ஐந்து உருண்டைகள் அல்லது மூன்று உருண்டைகளாக செய்து மூதாதையர்களை நினைத்து அவர்களை அழைத்து வரவழைத்து இறந்தவர்களும் தற்பொழுது இறந்தவர்களையும் நீங்கள் அவர்களுடன் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கும் உணவு படைத்து, இறந்தவர்களுக்கும் உணவு படைத்து நீங்கள் இவர்களை வந்த இடத்திற்கே நீங்கள் அழைத்து மேல்லோகத்திற்கு நீங்கள் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக கூட்டாக வழி அனுப்பி வைக்கின்றனர். உணவு வழி அனுப்பி வைக்கின்றனர்.
பிற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் போல பொதுவான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் நீலகிரியில் வசிக்கும் பல வகை மக்களும் தனித்துவம்.